வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை, இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. இது வந்து தனி வீடுங்க. வங்கி ஏல விற்பனைங்க. வீடு பள்ளிக்கரணை, சென்னை. நிலப்பரப்பு வந்து 1046 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 616 + 198 சதுரடி. தரைத்தளம் ப்ளஸ் ஒரு முதல் மாடி ஒன்று இருக்குங்க. அளவு வந்து வடக்கு வந்து 30, தெற்கு வந்து 33.5, கிழக்கு வந்து 33.5, மேற்கு வந்து 33.5. 20 அடி அகல சாலை. கார் பார்க்கிங் வசதி கிடையாதுங்க. சிம்பாலிக்கு பொசிஷன். வங்கி விலை வந்து 57 லட்சம். 7 தேதி 10 ஜூன் 2024. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க VELAYUTHAM ASWIN என்னை கூப்பிடவும். 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.